ஸ்தோத்திரம். பரிசுத்த தெய்வமே ஸ்தோத்திரம். பரலோக தெய்வமே ஸ்தோத்திரம். இம்மானுவேலரே ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமும் ஆனவரே ஸ்தோத்திரம். அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. பிதாவாகிய தேவனை துதிக்கிறோம். இயேசு தெய்வமே துதிக்கிறோம். நல்லவரை துதிக்கிறோம். வல்லவரை துதிக்கிறோம். உம்மை ஆராதிக்கிறோம், ஆர்ப்பரிக்கிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே, இந்த காலை நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்தீர், அதற்காக ஸ்தோத்திரம். நான் இரவில் நன்றாக தூங்கும்படியாய் தேவன் ஆண்டவரை ஓய்வெடுக்கும்படியாய் கிருபை பாராட்டினீர், அதற்காக ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாக வேண்டும் என்று செபிக்கிறோம். இந்த காலையில் போடப்படுகிற யூடியூப் ஊழியத்தை தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று செபிக்கிறோம். தேவ தயவு கிருபை ஒவ்வொரு ஒவ்வொரு பிள்ளைகளோடும் இருக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த தேவன் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை அழைத்திருக்கிறீர், எங்களை விசாரிக்கிறீர், எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறீர், எங்களை பரிசுத்தப்படுத்தி இருக்கிறீர், எங்களை நீதிமான்களாய் மாற்றி இருக்கிறீர். அதற்காக கொடானு கொடி நன்றி இந்த பாதத்தில், இந்த காலை வேளையில் உம்முடைய பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். நன்றி பலிபீடம் கட்டுகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்ற வார்த்தையின்படியாய் ஸ்தோத்திர பலியை செலுத்துகிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. இயேசு தெய்வமே ஸ்தோத்திரம். பரிசுத்த தெய்வமே ஸ்தோத்திரம். பரலோக தெய்வமே ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்கு தான் அதிகாலை ஆனந்தமே அப்பாவும் திருப்பாதமே. அதிகாலை ஆனந்தமே அப்பாவும் திருப்பாதமே. நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்கு தான் அதிகாலை ஆனந்தமே அப்பாவும் திருப்பாதமே. நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா, நேற்றைய துயரமெல்லாம் இன்று மறைந்ததையா, நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா, நிம்மதி பிறந்ததையா, அது நிரந்தரமானதையா.
நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்குத்தான் அதிகாலை ஆனந்தமே அப்பாவும் திருப்பாதமே. கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி. நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்குத்தான் அதிகாலை ஆனந்தமே அப்பாவும் திருப்பாதமே. இரவெல்லாம் காத்தீர், இன்னும் ஓர் நாள் தந்தீர், மறவாத என் நேசரே உறவாடி மகிழ்கின்றேன். மறவாத என் நேசரே உறவாடி மகிழ்கின்றேன். கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி. நன்றி பலி, நன்றி பலி, நல்லவரே உமக்குத்தான் அதிகாலை ஆனந்தமே அப்பா உம் திருப்பாதமே. ஹல்லேலூயா. உமது திருப்பாதத்திற்கு இந்த காலை வேளையில் வந்திருக்கிறோம் இயேசுப்பா. அப்பா, ஜனங்களை ஆண்டவரே, இந்த யூடியூபை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மட்டுமல்ல, எல்லோருக்காகவும் தேவனாகிய கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுப்பா. இம்மட்டும் எங்களை காத்து ஆண்டவரே வழி நடத்தி இந்த உலகத்தில் ஜீவிக்கும்படியாய் இரவெல்லாம் காத்து எங்களை ஆண்டவரே இந்த நாளை கொடுத்திருக்கிறீரே சுவாமி. இந்த நாளில் வாழ்ந்திருக்கும்படியாய் சுகமாய் இருக்கும்படியாய் தேவன் கொடுத்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, நன்றி, நன்றி இயேசுப்பா. உமது கிருபை, உமது தயவு, உமது இரக்கம், உமது மகிமை எங்களோடு தங்கி இருந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமது புதிய கிருபையால் ஹல்லேலூயா அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான் என்ற வசனத்தின்படியாய் அதிகாலையில் உம்மை தேடும் பொழுது உம்மை கண்டடைந்த ஆண்டவரே ஹல்லேலூயா ஆண்டவரே உமது பாதத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கிருபை பாராட்டுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைகளும் நன்றாக இருக்க வேண்டும், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்க வேண்டும், குறைவுகள் எல்லாம் நிறைவாக வேண்டும் என்று செபிக்கிறோம் இயேசுப்பா. யாரும் எதை குறித்து கலங்காதபடிக்கு, எந்த துன்பத்தின் பாதையில் போகாதபடிக்கு தேவனாகிய கர்த்தர் ஆண்டவரே துன்பத்தை எல்லாம் இன்பமாய் மாற்றி கொடுங்க, துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாய் மாற்றி கொடுங்க, மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுங்க. இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னத்தின் மகிமையால் நிரப்பப்பட்டு ஒவ்வொருவரும் ஆண்டவர் அவர்கள் காரியத்தில் ஒரு பெரிய வெற்றியை எடுக்கும் அளவுக்கு ஆண்டவர் ஒவ்வொருவருடைய காரியத்தையும் ஆண்டவரை கண்ணோக்கி பார்த்து நல்ல ஆலோசனை சொல்லி ஆண்டவரை அவர்களை வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஒருவரும் ஒருவரும் சோர்ந்து போய்விடக்கூடாது ஏசப்பா. இந்த வாழ்க்கை ஏன் வந்தோம் என்று நினைத்து சோர்ந்து போகாதபடிக்கு எல்லா காரியத்திலும் ஜெயம் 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 என்று சொல்லி தோல்வி என்ற வார்த்தையே இல்லாதபடிக்கு கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா. ஆவியானவரே, உம்முடைய கிருபை இந்த காலை வேளையில் வந்திருக்கிறதற்காக நன்றி. நீர் எங்களை ஆராய்ந்து பார்க்கிற ஆவியானவர் ஏசப்பா. எங்கள் இருதயத்தில் என்ன குறைகள் இருக்கிறது, என்ன கேடுபாடுகள் இருக்கிறது என்று சொல்லி ஆராய்ந்து அறிகிற தேவன் எல்லாவற்றையும் உம் பாதத்தில் இந்த காலை வேளையில் சமர்ப்பிக்கிறோம் ஆண்டவரே. இம்மட்டும் இம்மட்டும் நடத்தினீரே தேவனே, ஏதாவது குறை இருந்தால் நாங்கள் நாவில் நாக்கில் தவறாய் பேசி ஏதாவது யாராவது மனதை புண்படுத்தி இருந்தால் தேவனாகிய கர்த்தர் மன்னிக்க ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஏசப்பா. ஹல்லேலூயா. பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொன்னீர் ஏசப்பா. அதனால் பாவத்தை மறைக்காமல் ஏதாவது தவறு இருந்தால் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் மன்னிக்கணும், மன்னிக்கணும், திரும்ப அந்த பாவம் செய்யாதபடிக்கு தேவன் உதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம் ஏசப்பா. அப்பா, கண்களில் தவறான காரியங்களை பார்த்திருந்தோமானால் மன்னிங்க, தவறான செய்திகளை காதுகளில் கேட்டிருந்தோமானால் மன்னிங்க, தவறான செயல்களை எங்கள் கைகளில் செய்திருந்தோமானால் மன்னிங்க, போகக்கூடாத இடத்திற்கு நாங்கள் போய் வந்திருந்தோமானால் அந்த பாவ காரியங்கள் எல்லாம் தேவனாகிய கர்த்தர் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவில் சிலுவையில் சிந்தப்பட்ட இரத்தத்தினாலே இந்த காலை வேளையில் எங்கள் ஒவ்வொருவரையும் கழுவி பரிசுத்தப்படுத்த ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஏசப்பா. எங்கள் ஒவ்வொருவரும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே பரிசுத்தமாக்கப்படுவார்களாக. ஆண்டவரே, பரலோகத்திற்கு போகும் பொழுது நாம் பரிசுத்தவான்களாய் இருக்க வேண்டும். அத்தகைய ஒரு பரிசுத்தம் நாம் பாவத்தின் நிமித்தம் சென்றால் பரலோகத்தின் வாசலுக்குள் நுழைய முடியாது. அதனால் பரிசுத்தம் உள்ளவர்களாய் போக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அத்தகைய ஒரு பரிசுத்தம் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நாம் கழுவப்படும் பொழுது, அதை நினைத்து நாம் செபிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய பாவ காரியங்கள் எல்லாம் மாற்றி செக்க செவேல் என்று எந்த பாவம் செய்திருந்தாலும் எல்லாவற்றையும் மென்மையாய் மாற்றி பரிசுத்தமாய் மாற்றுகிறார். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இப்பொழுது நம்ம ஒவ்வொருவர் மேலும் தெளிக்கப்படுகிறது. உச்சந்தலை இந்த உள்ளங்கால் வரை அவருடைய ரத்தத்தினாலே நாம் இப்பொழுது பரிசுத்தமாக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. தேவ ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளே, நீங்கள் பாக்கியவான்கள். இந்த காலை வேளையில் தேவன் உங்களை நமது ரத்தத்தினால் கழுவி பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் பரிசுத்தவான்கள், நீங்கள் நீதிமான்கள் என்று கர்த்தர் பேசுகிறார். ஹல்லேலூயா. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைவ் போடும் பொழுது உங்களுக்கு தெரிய வரும். ஹல்லேலூயா. தேவன் ஒவ்வொருவரையும் பரிசுத்தமாக்கி தம்முடைய ஜனமாய் வைத்துக் கொள்ள விரும்புகிறார். ஏனென்றால் அண்ட சராசரங்களையும் பூமியையும் வானத்தையும் உருவாக்கின கர்த்தர் தமது வார்த்தையினால் இந்த உலகம் முழுவதையும் படைத்த கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் ஜீவனோடு இருக்கிறார். அவர் நம்மோடு பேசிக்கொண்டிருக்கிறார். சிலுவையில் அறையப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த வல்லமையோடு இன்றும் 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 அநேக அற்புதங்களை செய்யும்படியாய் நம்முடைய வாழ்க்கையில் குறுக்கிட்டு நம்மை நேர்வழியாய் பயன்படுத்தும்படியாய் தேவன் நம்மிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. தேவனுடைய கிருபை இறங்கட்டும், ஒரு பாதுகாப்பு இறங்கட்டும் ஆண்டவரே. இன்று எங்கெங்கெல்லாம் இந்த ஜனங்கள் செல்கிறார்களோ போகும் இடமெல்லாம் தேவனுடைய பாதுகாப்பு ஆண்டவரே. எந்த இடத்தில் சென்றாலும் பாதுகாப்பு இல்லை சுவாமி. வண்டியில் செல்லும் பொழுது பாதுகாப்பு இல்லை, காரில் செல்லும் பொழுது பாதுகாப்பு இல்லை, டூ வீலர் செல்லும் பொழுது பாதுகாப்பு இல்லை, நடந்து சென்றால் கூட பாதுகாப்பு இல்லை இயேசப்பா. அத்தகைய ஜன கூட்டமாய் ஜனங்கள் இருந்து வண்டி வாகனங்களை ஓட்டி கொண்டு செல்கிறார் சுவாமி. தேவ கிருபை கூட இருந்து ஒவ்வொருவரும் போகும்போதும் வரும்போதும் தேவனை பாதுகாப்பு கூட இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தின ஆவியானவர் இயேசு கிறிஸ்து தாமே ஒவ்வொரு பிள்ளைகளோடு இருந்து பாதுகாப்பாய் போய் வர தேவன் உதவி செய்யுங்க. தவறான வழியில் போய்விடாதபடிக்கு ஆண்டவரே வழியை காண்பித்து கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். ஆவியானவரே, பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறார்கள் இயேசப்பா, கல்லூரிக்கு போகிறார்கள், வேலைக்கு போகிறார்கள் சுவாமி. சிறு பிள்ளைகள் அப்பா என்னிடத்தில் வருவதற்கு இடம் கொடுங்கள் என்று சொன்னீர் இயேசப்பா. அந்த சிறு பிள்ளைகளை தயவாய் நீர் கூர்ந்து கவனித்து ஆண்டவரே பாதுகாத்து கொள்ள ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் இயேசப்பா. அந்த பிள்ளைகள் பிள்ளைகள் ஆண்டவரே குழந்தைகள் ஸ்கூலுக்கு அழகாய் போய் வர வேண்டுமே சுவாமி. அவர் நன்றாக சாப்பிட்டு நல்ல புஷ்டியான நல்ல சத்துள்ள உணவை சாப்பிட வேண்டும் சுவாமி. அதற்கான காரியங்களை தேவன் ஆயத்தப்படுத்தி கொடுங்க. அந்த பெற்றோருக்கு சொல்லிக் கொடுங்க, குழந்தைகளுக்கு நல்ல உணவு கொடுக்க சொல்லிக் கொடுங்க. தயவாய் போய் ஆண்டவரே அவர்கள் திரும்பி வர பாடங்களை கற்றுக்கொண்டு வர உதவி செய்யுங்க. ஸ்கூலுக்கு போகும் பொழுது ஆண்டவரே பத்திரமாய் அழைத்து சென்று நன்றாக பாடங்களை படித்து வர உதவி செய்யுங்க. நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா, நல்ல ஃப்ரெண்ட்ஸை கொடுங்கப்பா. அழகாய் அமர்ந்து நேர்த்தியாய் அமர்ந்து நல்ல புத்தியுள்ள பிள்ளைகளாய் நல்ல ஞானத்தில் தேறின பிள்ளைகளாய் அறிவுள்ள பிள்ளைகளாய் மாற்ற வேண்டும் என்று செபிக்கிறோம் சுவாமி. எக்ஸாம் எழுதும் பொழுது தேவன் கூட இருந்து வழி நடத்துங்க. எந்த சுகவீனம் வராதபடிக்கு காய்ச்சலோ ஆண்டவரை வராதபடிக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க. டெங்கு காய்ச்சல் பரவி கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள் இயேசப்பா. அந்த காய்ச்சல் எல்லா ஜனங்களையும் பிடிக்காதபடிக்கு ஆண்டவரே அந்த காய்ச்சல் இயேசுவின் நாமத்தினாலே கேன்சல் பண்ணி ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அந்த டெங்கு காய்ச்சல் பரவக்கூடாது, இயேசு தாமே தடுத்து நிறுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒரு சிறு பிள்ளைகள் கூட சிறு ம மனிதர்கள் கூட, ஜனங்கள் கூட ஆண்டவரே, முதியவர்கள் கூட ஆண்டவரே, அந்த காய்ச்சல் வந்து அவதிப்படாதபடிக்கு தேவன் பாதுகாக்க ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஏசப்பா. எல்லா பலவீனமான இருக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் பலப்படுத்த ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உற்சாகத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஏசப்பா. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. பாதுகாப்பின் கூட இருந்து வழி நடத்துங்க ஏசப்பா. நன்றி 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 ஏசப்பா. ஒவ்வொருவரும் தவறாய் பேசி விடாதபடிக்கு, துன்மார்க்கமாய் நடந்து விடாதபடிக்கு, தேவையில்லாமல் அடுத்தவர் காரியத்தில் நுழைந்து மூக்கை நுழைத்து ஆண்டவரே ஆண்டவரே தேவையில்லாமல் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு தேவன் தாமே ஒவ்வொருவரை பாதுகாப்பாய் நடத்த ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். அடாவடி காரியங்களுக்குள் நுழையாதபடிக்கு ஆண்டவரை பொறுமையை கொடுங்க. ஒவ்வொருவரும் நீடிய பொறுமையாய் இருக்க உதவி செய்யுங்க ஏசப்பா. இச்சை அடக்கத்தை கொடுங்க. எந்த இச்சையிலும் விழுந்து விடாதபடிக்கு பாதுகாக்க ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன் ஏசப்பா. நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ கிருபை ஒவ்வொருவரை சூழ்ந்து கொள்ளட்டும் சுவாமி. எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் ஒவ்வொருவர் குடும்பத்தையும் தேவ ஆவியானவர் சூழ்ந்து கொள்ளுங்க, கிருபையால் நிரப்புங்க. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூ. ஜெபத்தை கேட்டீரையா, ஜெயத்தை தந்தீரையா. ஜெபத்தை கேட்டீரையா, ஜெயத்தை தந்தீரையா. பாவம் அணுகாமலே பாதுகாத்து வந்தீரையா. பாவம் அணுகாமலே பாதுகாத்து வந்தீரையா. கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி, கோடி கோடி நன்றி டாடி. நன்றி பலி நன்றி பலி நல்லவரே உமக்குத்தான். அதிகாலை ஆனந்தமே அப்பாவும் திருப்பாதமே. ஹல்லேலூயா. அதிகாலையில் ஆண்டவர் ஆனந்தத்தினால், மகிழ்ச்சியினால், சந்தோஷத்தினால் நிரப்புவதற்காக நன்றி ஏசப்பா. உம்முடைய கிருபை எங்களோடு இருக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நாம் ஜெபிப்பது தேவனுக்கு பிரியமான காரியம். நாம் தேவனோடு பேசுவது தேவனுக்கு பிரியமான காரியம். அவர் நம்மை எப்பொழுது பேசுவோம் என்று தேவன் காத்து கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் நம்மோடும் பேசுகிற தேவனாய் இருக்கிறார். எப்படி பேசுகிறார் என்றால், வேதத்தின் மூலமாய், நமக்கு கொடுத்திருக்கிற இந்த பரிசுத்த வேதத்தின் மூலமாய் பேசுகிறார்.
இந்த வார்த்தையை விசுவாசித்து நம்ம படிக்கும் பொழுது அந்த வார்த்தை நம் இருதயத்திற்குள் இறங்கி நம்மோடு தேவன் பேசுகிறார். ஹல்லேலூயா. அதனால் அந்த வார்த்தையை நாம் அனுதினமும் படிக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதனால் அந்த வார்த்தையின்படி என்ன சொல்லி நமக்கு சொல்கிறாரோ அதன்படி நடக்கவும் நாம் சித்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும், அதன்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. அதனால் இந்த வேதத்தில் ஒரு வார்த்தையை நாம் படிக்கும்போது ஒன்னு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், நீதியின் நிமித்தமாய் நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அவர்களுடைய பயமுறுத்தலுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருந்து. ஹல்லேலூயா. அதனால் நாம் எப்படியெல்லாம் துன்பப்படுகிறோம், மற்றவர்களால் எப்படி துன்பப்படுகிறோம், துன்மார்க்கர் நம் வழியில் வருவார்கள், நம்மை குறித்து தவறாய் பேசுவார்கள். அதனால் ஒரு நீதியை செய்திருப்போம். ஆனாலும் கூட ஆனாலும் கூட மற்றவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் நம்மை துன்பமாக பேசுவார்கள், கடிந்து பேசுவார்கள், நம்மை அக்கிரமக்காரர் என்று பேசுவார்கள். ஹல்லேலூயா. அப்படி பேசும் பொழுது நாம் எந்த தவறும் செய்யவில்லையே, ஏன் நம்மை இப்படி கடிந்து கொள்கிறார்கள், ஏன் நம்மளை வீணாய் பழி போடுகிறார்கள், நம்மை பொறாமையாயிருப்பார்கள் என்று சொல்லி நமது மனம் துன்பப்பட்டு கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. ஒரு கஷ்டம் வரும் இருதயத்திற்குள். தவறாய் அண்டை வீட்டுக்காரரோ தூரத்தில் இருக்கிறவர்களோ நமக்கு தெரிந்தவர்களோ பேசுவார்கள், நம்மை குறித்து தவறாய் பேசுவார்கள், என்ன இப்படி அப்படி என்று. அப்படி அல்ல, அப்படி ஒரு நீதி, நாம் நல்லவர்களாய் இருக்கும் பொழுது, நாம் தேவனுக்கு பயப்பட்டு நல்ல காரியங்களை செய்யும் பொழுது, அவர் பேசும் பொழுது நாம் நீதியாய் நடக்கிற ஜனங்கள், நாம் அநீதியாய் நடக்கிற பிள்ளைகள் அல்லவே. அதனால் நீதியாய் நடக்கும் பொழுது அவர்கள் நம்மை குறித்து துன்மார்க்கமாய் பேசி இகழ்வாய் பேசி நமக்கு எதிரடையாய் இருக்கும் பொழுது கர்த்தர் சொல்கிறார், அப்படி பேசினால் நீங்கள் பயப்படாமல் இருங்கள், நீங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நாம் பாக்கியவான்கள் என்று சொ- அப்படி என்றால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அந்த மாதிரி நம் நீதியின் பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது, மற்றவர்கள் நம்மை கடிந்து பேசும் பொழுது, நாம் அந்த பாடுகளை அனுபவிக்கும் பொழுது நமக்கு இருதயத்தில் ஒரு சலனம் வரும், ஒரு கஷ்டம் வரும், ஒரு துக்கம் வரும். இந்த நேரத்தில் தேவன் பேசுகிறார், நீங்கள் பாக்கியவான்கள் என்று. நம்மை குறித்து தவறாய் பேசும் பொழுது, நம்முடைய நீதியை குறித்து தவறாய் பேசும் பொழுது, நம்முடைய காரியத்தை வாழ்க்கையை குறித்து தவறாய் பேசினால் அந்த நீதியின் நிமித்தம் நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். மற்றவர்கள் பேசுவதை கேட்டு கர்த்தர் சும்மா இருக்க மாட்டார். நாம் படுகிற கஷ்டத்தை பார்த்து கர்த்தர் சும்மா இருக்க மாட்டார். அவர் நமக்காக இறங்கி வந்து நம்மை ஆற்றி தேற்றி அரவணைத்து அவர் சொல்கிறார், நீங்கள் பாக்கியவான்கள், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்கள். தேவன் நம்மை பார்த்து பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, அவர்களுடைய பயமுறுத்தலுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்கிறார். ஏனென்றால் அவர்கள் பயப்படுத்தி நம்மை பேசுவார்கள். நான் உன்னை அப்படி ஆக்கி விடுவேன், இப்படி ஆக்கி விடுவேன் என்று சொல்லி நமக்கு நேராய் பயமுறுத்தி பேசுவார்கள். அந்த நேரத்தில் நாம் பயப்படக்கூடாது. அவர்களுடைய பயமுறுத்தலுக்கு நாம் கலங்கி போகக்கூடாது. கர்த்தர் சொல்லுகிறார், அத்தகைய மாதிரி பேசும் பொழுது நீங்கள் கலங்காமல் இருங்கள், பயப்படாமல் இருங்கள், நான் உங்கள் காரியத்தை பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் சும்மா இருங்கள் என்று சொல்கிறார். யுத்தம் யாருடையது? கர்த்தருடைய. கர்த்தர் நமக்காக வழக்காடுகிற தேவனாய் இருக்கிறார். அதனால் நாம் எதை குறித்தும் கவலைப்படாமல் நாம் சும்மா இருக்க வேண்டும். சும்மா என்றால் சும்மா உட்கார்ந்து கொண்டு பொழுதுபோக்கி கொண்டு இருப்பதல்ல. நாம் தேவனை பார்த்து ஜெபித்து, ஆண்டவரே இப்படியா என் மூலமா எனக்கு காரியம் நடக்கிறதே, எனக்கு விரோதமாய் பேசுகிறார்களே, என்னை இப்படி பொய் சொல்லுகிறார்களே என்று சொல்லி என் மனது வலிக்கிறது என்று எழுதி நீங்கள் கண்ணீர் விட்டு ஜெபிக்கும் பொழுது தேவன் அந்த கண்ணீரை தன் துருத்தியில் வைத்திருக்கிறார். நம் கண்ணீரை காண்கிற தேவனாய் இருக்கிறார். எந்த அநியாயமும் செய்யாத அளவுக்கு போது நம்மை அந்த நீதியுள்ள தேவன் நமது கண்ணீரை கண்டு அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அதனால் நாம் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகள், நாம் பாக்கியவான்களாய் இருக்கிறோம். அதனால் நாம் பயப்படாமலும் அவர்களுடைய துன்மார்க்கருடைய பேச்சுக்கு நாம் பயப்படாமலும் கலங்காமலும் இருக்க வேண்டும் பிள்ளைகளை. ஹல்லேலூயா. அதனால் பயத்தின் ஆவி, அந்த துக்கத்தின் ஆவி நம்மை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. அந்த பயாவி முழுவதையும் தேவனாகிய கர்த்தர் எடுத்து போட்டு நம்மை பாக்கியவான்களாய் ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட நாம் தேவனுக்காய் ஓடக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கிறோம். தேவ வார்த்தை சுமந்து நிற்கிற பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆவியானவர் இந்த இடத்தில் பேசுகிற வார்த்தையின்படியாய் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அதனால் பயப்படாமலும் பயமுறுத்தலுக்கு பயப்படாமல் இருக்க வேண்டும், கலங்காமலும் இருக்க வேண்டும். அதனால் ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. தேவனாகிய கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலம் பேசினதற்காக ஸ்தோத்திரம். ஒருவரும் கலங்காதிருங்கள், கலங்காதிருங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அதனால் நாம் அநீதியான பிள்ளைகள் அல்ல, நீதியுள்ள பிள்ளைகள். நம் தேவன் நீதியின் தேவன், நீதி செய்கிற தேவன். அதனால் நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார், நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. இந்த வார்த்தையின்படியாய் எங்கள் உள்ளத்தில் எந்த காரியமும் இல்லாதபடிக்கு தேவன் ஆண்டவர் எங்களை பாதுகாத்து ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். நாம் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே பாக்கியவான்களாய் இருக்கிறோம் ஏசப்பா. அதற்காக கோடானு கோடி நன்றி. ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறோம், அதற்கான கோடானு கோடி நன்றி செலுத்துகிறோம் சுவாமி.
ஆண்டவரே, தேவ கிருபை தேவ தயவு கூட இருந்து நாள் முழுவதும் தேவன் எங்களோடு இருந்து எங்களோடு பேசி காரியத்தை நடப்பிக்க பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா, தள்ளாட விடவில்லையே, தாங்கியே நடத்தினீரே, தள்ளாட விடவில்லையே, தாங்கியே நடத்தினீரே, ஜெயம் தந்தீரையா, ஜெபம் கேட்டீரையா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம் தேவன் ஜெயமாய் நடத்துகிற தேவன், ஜெபத்தை கேட்கிற தேவன். நாம் ஜெபிக்கும் பொழுது அவருடைய பாதத்திலிருந்து நாம் வெற்றியை பெற்றுக்கொள்கிறோம், ஜெயத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தோடு ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். தேவ தயவு கிருபை இருக்க வேண்டும். நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. தேவன் தாமே பொறுப்படுத்தி வழிநடத்துங்க. நன்றி ஆவியானவரே, நன்றி, நன்றி, கொடானு கொடி நன்றி ஏசப்பா. துதி கனம் மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். நாங்கள் சிறுக தேவன் பெருக வேண்டும் என்று செபிக்கிறோம். நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா. இதோடு முடித்துக் கொள்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதீர்கள். ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது நாங்கள் போடுகிற அந்த லைவ் வீடியோவும் மற்ற ஷார்ட்ஸ்களும் உங்களுக்கு வந்து சேரும். தேவன் ஆகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. நன்றி இயேசுவா, நன்றி.